எல்லா புகழும் இறைவனுக்கு. இயற்கை சார்ந்து வாழும் மக்களுக்காகவும் தற்சார்பு வாழ்கிற மக்களுக்காகவும் சிதம்பரத்திலிருந்து உங்கள் அன்பு பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது வெண்டைக்காய் கேள்விப்பட்டிருப்பீங்க. யானை வெண்டைன்னு ஒன்று இருக்குது. அது பெரும்பாலும் யாருக்கும் தெரியுதில்ல. ஆனால் அது வந்து நாட்டு வெண்டை தான் அது. இப்போ அந்த வெண்டையை வந்து பாருங்கள், இந்த யானை வெண்டைங்கிறது வந்து யானை தந்தம் மாரி இருக்கும். அதாவது இது வந்து இது 6 நாள் தான் ஆகுது. இது பிஞ்சு வச்சு, இது பிஞ்சு தான். அது பிஞ்சிலே எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு அடி 1.5 அடிக்கு மேலே வரும், பெருசாகும். இது இது வந்து பார்த்திங்கன்னா இது அழகாக தொட்டிலேயே நம்ம வளர்க்கலாம். இது விவசாயம் தான் பெருசாக பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இருக்கிற இடத்துலையே வந்து தொட்டிலே இதுமாதிரி பழைய பாத்திரங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணி தனித்தனியாக ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு விதை என்று போடலாம். இதை பார்த்தீங்கன்னா இதில் என்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னா, குழந்தைகள் வந்து வெண்டைக்காய் மேக்ஸிமம் எல்லா குழந்தையும் வந்து வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தாதுக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. கலோரி வந்து ஒரு 100 கிராம் சாப்பிட்டிங்கன்னா 3 கிலோ கலோரி வரைக்கும் இதில் கிடைக்கும். ரொம்ப எளிதாக கலோரி கிடைக்கும். வேறு எதுலேயுமே அதுமாதிரி கிடைக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் வெண்டைக்காய் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த யானை தந்த வெண்டையை சாப்பிட்டா இதில் இனிப்பு சுவை இருக்கிறதால குழந்தைகள் எல்லாரும் வந்து எளிதாக வந்து இதை எடுத்துப்பாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் உள்ள கொழுப்பு கட்டிகளை வந்து இது வந்து கரைக்கும். மூளையில் உள்ள நரம்புகளை வந்து வலுவாக்கும். அதனால தான் வந்து இதை சாப்பிட்டா மூளை வளரும்பாங்க. மூளை வளராது, மூளையில் உள்ள நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால மூளை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ வந்து அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும். வெண்டைக்காயை வந்து நீங்கள் வந்து அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு 2-3 நாட்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவை வந்து சீக்கிரமாக ரத்தத்தில் கலக்கக்கூடாது. சர்க்கரையை வந்து லெவலாகவே வச்சுக்கும். அந்த தன்மை இந்த வெண்டைக்காய்க்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ இந்த பருமனாக இருக்காங்கள்ல, இந்த கொழுப்பு அதிகமாக உணவில் நம்ம சாப்பிட்ற உணவில் நம்ம ரத்தத்தில் கலக்கிறத வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை வெண்டைக்காயை ஒரு 100 கிராம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உணவில் உள்ள கொழுப்பை வந்து ரத்தத்தில் வந்து கலக்க விடாது. அதாவது இந்த வெண்டைக்காய் வந்து என்னாச்சுன்னா அந்த கொழுப்பை வந்து அதோட அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த கசகசப்போடு அப்படியே வச்சுக்கும். அது ரத்தத்தில் வந்து கலக்க விடாது. இது அப்படியே அப்படி சிறப்பான ஒன்று அந்த வெண்டைக்காயில் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா உடலில் இருக்கிற எனர்ஜி ஆற்றல் அதிகம். இதில் எனர்ஜி வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும்.
மகத்தான வெண்டைக்காய் அது. இந்த யானை தந்தம் இந்த உணவுகள் வந்து சமைச்சியோ இல்லை பச்சிலாவோ ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறப்ப இப்போ நான் சொன்ன மாரி அந்த கொழுப்பு வந்து ரத்தத்தில் கலக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த பருமனாக இருக்கிறவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா பசித்தன்மையை கம்மியாக்கிடும். அதுக்கான சாப்பாடு அளவு ஒரு நாளைக்கு ஒரு 2 கப்பு சாப்பிட்டீங்கன்னா மதிய டைமில் ஒரு கப்பு அதுமாரி பசித்தன்மையை கம்மியாக்கிடும். ஆனால் அதுக்கான உணவுக்கான நீங்கள் சாப்பிட்டதுக்கான சத்து நம்மளுக்கு கிடச்சிடும். ஆனால் உணவும் நம்ம கம்மியாக எடுத்துப்போம். இதனால என்னச்சுன்னா அந்த பருமனை வந்து தடுக்கலாம் எளிதாக. இப்போ இது எப்படி நம்ம அரிதான ஒரு யானை தந்த வெண்டை இப்போ பார்த்தோமோ அதே போல் அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு புதிய வீடியோ வந்து பார்க்கலாம். மக்களுக்கு பயன்படுற மாரி தகவலை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.